பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இனி என்ன நடக்க போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே தங்கமயில் ஓடி ஓடி பாண்டியனை ஐஸ் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு வேலையும் பாண்டியனுக்கு பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த கோமதிக்கு ரொம்பவே கடுப்பாக இருக்குது. மாமா அந்த செருப்பு போட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு செருப்பை கையில் எடுத்துக்கொண்டு கொடுக்காங்க. உடனே பாண்டியன் சொல்கிறாங்க, ஏம்மா என் செருப்பெல்லாம் கையில் எடுக்க வேண்டாமா அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா, இந்த வீட்டுக்காகவே நீங்கள் தான் அதிகமாக உழைக்கிறீங்க, நீங்கள் மிதிக்கிற செருப்பை நான் கையில் தூக்கினேன் அப்படி இப்படின்னு பயங்கரமாக பேசுகிறாங்க. கோமதிக்கு பயங்கர கடுப்பாக இருக்குது. இங்கே மீனாவுக்கும் அவங்க அவங்க தங்கச்சி கதிரோட ஒய்ஃபுக்கும் ரொம்பவே சிரிப்பாக இருக்குது. ராஜுக்கும், ஏ பாத்தியாக்கா எப்படிலாம் ஐஸ் வைக்காங்கன்னு பார்த்தீங்களா அப்படிங்கிறாங்க. மீனா சொல்கிறாங்க, ஆமாம் இது ரொம்ப ஓவராக தான் இருக்குது, இந்த தங்கமயில் வீட்டு வேலையை தான் ஓடி ஓடி செய்வான்னு பார்த்தா மாமா கிளம்புறாங்க, செருப்பெல்லாம் கையில் தூக்கி கொண்டு கொடுக்காள அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாண்டியன் நினைக்கிறாரு, சே இப்படி ஒரு மருமகளை கிடைக்க தான் கொடுத்து வச்சுருக்கணும், ஆ சரவணன் கொடுத்து வச்சுவேன் பாரு, கல்யாணம் முடிஞ்ச இந்த வீட்டில் வந்ததுலேருந்து வேலை அப்படி தான் செய்கிறா, ஆ நான் வந்து அவனோட மாமா, புருஷனோட அப்பா, என்னையே இந்த அளவுக்கு கவனிக்கான்னா அவன் புருஷனை எந்த அளவுக்கு கவனிப்பான், ரொம்ப கொடுத்து வச்சா கொடுத்து வச்சவன்டா நீ அப்படின்னு சொல்லிட்டு நேராக கடைக்கு போகிறாங்க. அங்கே ஒரு ஆள் வந்து கல்யாணத்துக்கு கூப்பிடலை அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் ரொம்ப வருத்தப்படுறாங்க. என்ன பாண்டியன் எனக்கு நீங்கள் கார்டு கொடுக்காம விட்டீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாண்ணே கல்யாண ஏற்பாடுகள் பயங்கரமாக பண்ணேன், அதில் உங்களை மறந்துட்டேன், மன்னிச்சுக்கோங்க. சரி புதுசாக வந்த மருமக எப்படி என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. தங்கமான மருமக, பேரும் தங்கமயில், மயில் பேருக்கு ஏற்றாப்புல தங்கமயில்னாலும் அவள் தங்கமான பிள்ளை தான். வீட்டில் வேலைகளை பூரா பூந்து செய்தா, ஏ அப்பா மிக பிரமாண்டம் அப்படின்னுட்டு இருக்காங்க. இங்கே செந்தில் வராங்க. உடனே பார்த்தீங்களா தாத்தா, என் பொண்டாட்டியும் மீனாவும் எல்லா வேலையும் செய்ய தான் செஞ்சாங்க, அப்பா ஒரு நாளும் ஒன்றும் சொல்லலை, இப்போ வந்து அண்ணன் முஞ்சாதி எப்படி சொல்லுதாங்க பார்த்தியா அப்படிங்கிறாங்க. இல்லைடா மூத்த மருமகள் அதனால் சொல்லுவான் பாண்டியன், வேறு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை அந்த பிள்ளைங்க எல்லா வேலையுமே செஞ்சிட்ருக்கு, அன்னைக்கு என்னன்னா திடீர்னு என் ரூமுக்குள்ளே வந்துருச்சு, வீட்டில் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்து யாரையும் எந்த வேலையும் செய்ய விட மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. யார் சரவணன் பொண்டாட்டியா அவ்வளோ சூப்பராக வேலை செய்தா, சரி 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 அப்படின்னுட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் தங்கமயில் வீட்டில் இருக்காங்க. தங்கமயில் அம்மா ஃபோன் அடிக்காங்க. ஃபோன் அடித்து இந்த மாதிரி என்னடி என்ன செஞ்சிட்ருக்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா காலையிலேருந்து எல்லா வேலையும் நீ சொன்ன மாதிரி செஞ்சு கொடுத்துட்டேன், எல்லாருமே நீ சூப்பர் சூப்பர்னு சொல்கிறாங்க, குறிப்பாக எங்கள் மாமா வந்து நீ ரொம்ப த ரொம்ப தங்கமாக நினைக்காங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே விட்டுறாதடி, கையிலே வச்சுக்கோ, உனக்கு கீழே தான் எல்லாரையும் வச்சுக்கணும், நீ தான் மூத்த மருமக, யாரையும் அக்கான்லாம் கூப்பிட்றாத, அந்த மீனாவும் சரி அந்த ராஜீவும் சரி தங்கச்சினே கூப்பிடு, அது போக அவங்களுக்கும் நீ என்ன உண்டோ செய்ய, உன்னை பார்த்துட்டு உன் மாமனாருக்கும் மாமியாருக்கும் உன்னை பார்த்து இப்படி ஒரு மருமகளே கிடையாது அப்படிங்கணும், உன் நகை வந்து தங்கமாக பித்தளையானுங்கிறத பற்றி அவங்க யோசிக்கவே கூடாது, ஆனால் தங்கமயில்னா சூப்பர், தங்கமயில் சூப்பர்னா சூப்பர் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கணும், ஏதோ ஒரு வகையில் மைனஸ் தெரிஞ்சால் கூட சே அந்த பிள்ளை குணத்துக்கு முன்னாடி இந்த நகையோ பணமோ பெரிய விஷயமா அப்படின்னு நினைக்கணும், அந்தளவுக்கு பண்ணணும் அப்படிங்கிறாங்க. சரிம்மா நான் அசத்திடுறேன் அப்படிங்கிறாங்க. இப்போ என்னடி செய்ய போகிற அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா மதியம் எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு அதான் சாப்பிட்டு கொஞ்சம் தூங்க போகிறேன் அப்படிங்கிறாங்க. ஏண்டி மதியம் தூங்குற நேரத்தில் உன் மாமாவுக்கு சாப்பாடு கொண்டு கொடுக்கலாம்லாடி அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா அவங்க வீட்டுக்கு சாப்பிட வந்துடுவாங்க மதியம் கடையிலேருந்து எல்லாருமே அப்படிங்கிறாங்க. அப்படி செய்யாதடி, அந்த மீனாவும் ராஜியும் வந்து வேலை, ராஜி வந்து காலேஜுக்கு போகிறா, மீனா வந்து வேலைக்கு போயிடுறா, இருக்க ஒரே மருமக நீ தான், நீ வந்து சாப்பாடு சமைத்து கொண்டு அவங்க கொடுத்தணும், ஏன் நீ பெருமையாக நினைப்பாங்க அவங்க மாமனார் வீட்டில் அப்படி இப்படிங்க. அப்படியாம்மா சரிம்மா நான் உடனே செய்கிறேன்னு சொல்லிட்டு சமையல் வேலை எல்லாத்தையும் பார்க்குறது பார்த்தது எல்லாமே கிண்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன தங்கமயில் இப்போ என்ன செஞ்சிட்ருக்கா, தான் சமையல்லாம் பண்ணி வச்சுட்டேன், இப்போ அடுப்பங்கரையில் என்ன செய்கிற அப்படிங்கிறாங்க. அத்தை முதல்ல இங்கே வாங்க, நீங்கள் பெட்ரூமில் போய் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லி ஏசி கீசிலாம் போட்டு வச்சுட்டு போகிறாங்க. இங்கே இங்கே ரொம்பவே கடுப்பாக இருக்குது கோமதிக்கு. அவங்க மதியம் சாப்பிட வருவாங்க, இவன் ஏசியை போட்டு நம்மளை வச்சுட்டு இவன் சாப்பாடு கொடுக்க போகிறாளோ, இல்லை இல்லை அவங்க வந்தோடனே நான் தான் சாப்பாடு கொடுக்கணும், என் புருஷனுக்கு நான் தான் என் கையால் சாப்பாடு கொடுக்கணும், இத்தனை வருஷம் சாப்பாடு நான் கொடுத்துட்டு இருந்தேன், என் புருஷனை இவ்வளோ உபசரித்து உபசரித்து பார்த்துட்டு இருந்தேன், என் புருஷன் என்ன நல்லா சமைக்கிறேன் வைக்கிறேன்னு சொன்னதும் இல்லை, நல்லா பார்த்துக்கிட்டேன்னு சொன்னதும் கிடையாது. ஆனால் இந்த தங்கமயில் வந்து ஓவராக பண்ணிகிட்ருக்கா, அந்த ரெண்டு மூணு நாள் தான் ஆகுது, ஆனால் ஓவராக பண்ணுறாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கடுப்பாக இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் கோமதி அவங்க வரும்போது எப்படியும் வந்து பைக் சவுண்டு கேட்கும், நம்ம வெளில போய் சாப்பாடு வச்சுருவோம், அது வரைக்கும் நம்ம ஏசியில் இருந்துக்கிடுவோம், நம்ம என்றைக்கு மதியம் ஏசி போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் படுக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் கோமதி உள்ளே தானே இருக்காங்கன்னு சொல்லிட்டு தூக்குவாளியில் சாப்பாடெல்லாம் கொண்டுக்கிட்டு நேராக கடைக்கு போயிடுறாங்க. என்னம்மா தங்கமயில் இங்கே வந்திருக்க அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா மதியம் ஆயிடுச்சு, அதான் சாப்பிடுவீங்களா, அதான் சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நாங்கள் தான் எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுவோம்ல அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா வெயில் அந்தளவுக்கு அடிக்கி, நீங்கள் இந்த வெயிலுக்குள்ளே தான் வீட்டுக்கு வரணும், வந்தால் உங்களுக்கு ரெஸ்ட்டு கிடைக்காதம்மா, அலைச்சலே ஒரு இதாக இருக்கும், அது போக கடை வந்து அப்படியே கிடக்கும், இல்லைன்னா மூடிட்டு வரணும், அது நல்லா இருக்காதுல்ல. மதியமும் நீங்கள் இங்கேருந்து சாப்பிட்டுட்டு இங்கேயே வியாபாரம் பார்த்தீங்கன்னா கூட கொஞ்சம் வியாபாரமும் ஆகும், நம்ம வீட்டுக்கு வருமானமும் வரும்ல மாமா, உங்களுக்கும் அலைச்சல் கம்மியாக இருக்கும் அப்படி இப்படிங்கிறாங்க. ச்சே தங்கமான பொண்ணாக இருக்கியம்மா, ஆ இவ்வளோ நாளாச்சு இந்த கோமதி கூட கல்யாணம் முடிஞ்ச நாள்லேருந்து இவ்வளோ நாளாச்சு ஒரு நாள் கூட இங்கே சோறு கொண்டு தந்ததில்லை. நான் தான் மதியம் போய் அங்கே சாப்பிடுவேன், மதியம் ரெண்டு மூணு நேரம் கடை அடைப்போம். ஆனால் பாரு இப்படி வந்து வியாபாரம் பண்ணணும், இப்படி நல்லா இருக்கணும், இந்த குடும்பம் நல்லா இருக்குன்னு நினைக்கியம்மா, கெட்டிக்காரியாக இருக்கியம்மா அப்படிங்கிறாங்க. இதை பார்த்த பாண்டியன் மாமா சொல்கிறாரு, ஏ பாண்டியா பார்த்தியா உனக்கு மருமவா மூத்த மருமவா தங்கமான ஆளாக இருக்காளே அப்படிங்கிறாங்க. மாமா அதனால தான் தேடி பிடிச்சி தங்கமயில கெட்டினேன் அப்படிங்கிறாங்க என் பையனுக்கு அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட தங்கமயிலுக்கு ரொம்ப சிரிப்பாக இருக்குது. பரவாயில்ல அம்மா சொன்னது ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க மாமா நானே சாப்பாடு பரிமாறுறேன் அப்படிங்க. இல்லைம்மா நாங்களே வச்சுக்கிறோம் அப்படிங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா நானே பரிமாறுறேன், நான் பரிமாறினா தான் உங்களுக்கு வந்து நீங்கள் திருப்தியாக சாப்பிட்டீங்களான்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. சரிம்மா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில்லாம் உட்காந்துருக்காங்க. தம்பி செந்தில் தம்பி உட்காருங்க அப்படிங்கிறாங்க. செந்தில் முழிக்கிறாரு. இந்த பொண்ணு எனக்கு இளைய பொண்ணு, எங்கள் அண்ணனுக்கு நான் கட்டினதுனால செந்தில் தம்பிங்குது அப்படிங்குது இப்படிங்குது, அது பக்கம் ஓவராலாக அப்பா வயசு வைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. உடனே சிரமத்தில் அடிக்குது சரி நம்ம பாண்டியனுக்கு. உடனே தலையை தட்டி விட்றாங்க. மாமா மாமா தண்ணி குடிங்க அப்படிங்கிறாங்க. சார் எனக்கு ஒரு தாய் இல்லையேன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வருந்திருக்கேம்மா, அந்த பாசத்தை நீ வந்து காட்டுதம்மா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட செந்தில் ரொம்ப ஷாக் ஆயிடுறாரு. ஆகா எங்கள் அப்பா இது நாள் வரைக்கும் இப்படி பேசினதே இல்லையே, ஒரு நாள் எங்கள் அம்மாவை இப்படி பேசினதில்லை, எங்கள் அம்மா எவ்வளவோ செஞ்சுருக்காங்க எங்கள் அப்பாவுக்கு. எங்கள் அப்பா வந்து எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் முடிக்க முன்னாடி செருப்பு போடாமல் நடந்துகிட்டு இருப்பார், நெதம் காலாக உடச்சிக்கிட்டு வருவார். எங்கள் அம்மா என்னை பார்த்து பார்த்து செய்வாங்க. ஆ தாத்தா பார்த்தீங்களா எப்படிலாம் பேசுகிறாங்க பார்த்தீங்களா அப்படிங்கிறாங்க. டேய் புது மருமகடா, அவளை கொஞ்சம் நல்லது வாழ்த்துனாங்கன்னா நல்லா இருக்கும்னு நினச்சி பாண்டியன் பேசுகிறான், வேற ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே செந்தில் கொஞ்சம் வெளில போயிட்டு மீனா ஃபோன் அடிக்கிறாங்க. மீனா இந்த தங்கமயில் பண்ணுறதுக்கு அலும்புக்கு அளவே இல்லை அப்படிங்கிறாங்க. யார் உங்கள் அண்ணியா அப்படிங்கிறாங்க. ஆமாம் அந்த அண்ணி தான் மதியம் சாப்பாடு கொண்டு வந்துட்டாங்க. அப்படி எங்கே அப்படிங்கிறாங்க. கடைக்கு. கடைக்கு ஏன் கொண்டு வந்தாங்க கொண்டு வந்தீங்க கொண்டு வந்தாங்க இங்கே தான் வீட்டுக்கு வந்துடுவீங்களா அப்படிங்கிறாங்க. இல்லை நாங்கள் வந்தால் வெயிலில் கஷ்டப்படுவோம்மா, அப்பா வந்து வந்தாங்கன்னா ரெஸ்ட்டு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு கொண்டு வந்துச்சான். நீங்கள் க சாப்பிட்டீங்கன்னா கடையில் ஓரமாக நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்குவீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் கொண்டு வந்தேன் அப்படிங்காங்க. இப்போ சாப்பாடெலாம் கொடுத்து அந்த பொண்ணு கிளம்பி நடந்தே போய்கிட்டு இருக்கு. அப்பாவும் எவ்வளவோ சொன்னாங்க, நான் பைக்கில் கொண்டு விட்றேம்மா அப்படின்னு சொன்னாங்க.
உடனே அந்த தங்கமயில் பொண்ணு சொல்லுது, இந்த மாதிரி பெட்ரோல் வேஸ்ட்டாக தானே போகும் மாமா, நான் நடந்து போகிறத பற்றி என்ன இருக்குது, எனக்கு கொஞ்சம் வயசு தானே, எனக்கு ஒன்றும் செய்யாது, வீடு பக்கம் தானே போயிடுவேன், நீங்கள் ரெஸ்ட் எடுங்க மாமா அப்படின்ட்டு போகிறாங்க. அப்பா ச்சே இப்பேற்பட்ட மருமக கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லி பயங்கர பிரம்மாண்டமாக பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, புல்லரிக்கிங்க அப்படிங்கிறாங்க. என்ன மீனா அப்படிங்கிறாங்க. இல்லைங்க இது ரொம்ப ஓவராக தெரியலையா அப்படிங்கிறாங்க. ஆமாம் மீனா எனக்கும் ஓவராக தான் தெரியுது, சமையல் பண்ணி வச்சா நாங்கள் வீட்டில் சாப்பிட போகிறோம், இல்லை சாப்பாடு கொண்டு வந்துருச்சு அப்படி கொடுத்துட்டு அது கிளம்பலாம், இல்லை நான் தான் பரிமாறுவாங்குது, அது பரிமாறும் போதும் அது அப்பாவுக்கு லைட்டாக விக்கிருச்சு, தலையில் தொட்டி தொட்டு அதை பண்ணணுமே, எப்பா அதை பார்க்கும் போதே எனக்கே ரொம்ப கடுப்பாயிருச்சு மீனா, நீலாம் பார்த்துருந்தேன்னா உண்மையிலே ரொம்ப கடுப்பாயிருப்ப அப்படிங்கிறாங்க. ஏங்க உங்களுக்கே அப்படி இருக்க எங்களுக்கு எப்படி இருக்கும், அடுப்பங்கிற பக்கமே வரக்கூடாது, நான் தான் எல்லா வேலையும் பார்ப்பேன்னு சொல்லிட்டாங்க, அத்தை ரொம்ப கோச்சிக்கிட்டாங்க. என்ன அம்மாவா அப்படிங்கிறாங்க. ஆமாம் எதுவுமே எனக்கு நீ சொல்லலை அப்படிங்கிறாங்க. நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன், ரொம்ப மனசளவில் கஷ்டப்படுறாங்க, என் புருஷனுக்கும் என் பிள்ளைகளுக்கும் நான் சமைச்சு கொடுக்குறதான் வந்து ரொம்ப விரும்பி செய்வேன், ராஜியும் என்னையும் கூட சமைக்கவே விட மாட்டாங்க உங்கள் அம்மா. இப்போ இந்த நேரத்தில் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தங்கமயில் சமைக்கும்போது உங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது போக கடைக்கு போகிறோன்னா கடைக்கு போகும்போது கூட அவங்க அப்பா வந்து தங்கமயில்கிட்ட போயிட்டு வரமான்னு சொல்லிட்டு போகிறாங்க. உங்கள் வீட்டை அம்மாட்ட உங்கள் அம்மாட்ட எதுவுமே சொல்ல மாட்றாங்க, ரொம்பவே கஷ்டப்படுறாங்க அத்தை அப்படிங்கிறாங்க. அப்படியா சரி சரி அம்மாவுக்கு நீ சப்போர்ட்டாக இரு அப்படிங்கிறாங்க. நானும் ராஜி அம்மாவுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கேன். ஆனால் அந்த தங்கமயில் வந்து எல்லாருக்குமே நல்ல பிள்ளையா நடந்துக்குன்னு நினைக்கி, அதனால் எத்தனை காலம் ஓடுதுன்னு நானும் பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. எனக்கும் தெரியல மீனா, எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீ அன்னைக்கு ரூமுக்குள்ளே வந்து அவள் வந்துட்டா, நீ சொல்லி நீ சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிறாங்க. நான் தான் சொல்லிட்டேனாங்க ரூமுக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொன்னால் அதை மீறி தான் அவங்க வந்தாங்க, மறுபடியும் மறுபடியும் அதை சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை மீனா இன்னும் நம்ம ரூமுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிடு, அவங்க காப்பி கொண்டு வரேன் அதை கொண்டு வரேன்னு சொல்லிட்டு காலையிலே கொண்டு வருவாங்க, எனக்கும் வெக்கமாக இருக்கும், அது போக நான் எப்படி கிடக்கணும் எந்த கோலத்தில் கிடக்கணும்னு தெரியல அப்படின்னுட்டு இருக்காங்க. சரிங்க நான் வீட்டுக்கு வந்துட்டு உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே மீனா வேலை முடிச்சு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்ன மீனா மதியமே வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. இல்லத்த நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் செய்யலையே அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் செய்யாதனால தான் தங்கமயில் வந்து கடைக்கு சாப்பாடு கொண்டு போயிருக்காங்க அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம் இப்போ தான் என் வீட்டுக்காரர் ஃபோன் அடித்தார், தங்கமயில் வந்து கடையில் போய் சாப்பாடு கொடுத்தாங்களா அப்படிங்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் படுத்தண்டி தூங்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. நீங்கள் தூங்குறதுனால தான் அத்தை இந்த வீட்டினுடைய பொறுப்பெல்லாம் யார் யாரெல்லாமோ எடுக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. உடனே தங்கமயில் வராங்க. என்னத்த நீங்கள் சாப்பிட்டீங்களா, சாப்பாடு வச்சு தரேன், நீங்கள் தூங்கிட்டு இருந்தீங்க அதான் எழுப்ப வேண்டாம்னு நான் எழுப்பலை அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா நீ தானே ஏசி ரூமில் இருங்கன்னு சொன்னால் அப்படி இருந்தேன் தூங்கிட்டேன், நீ எதுக்குமா கடையில் கொண்டு சாப்பாடு கொடுக்குற அப்படிங்கிறாங்க. இல்லத்த அவங்க வந்து இடையில கடையை அடைச்சிட்டு தானே வரணும், நம்ம கொண்டு சாப்பாடு கொடுத்தா அவங்க ரெஸ்ட்டு கிடைச்ச மாதிரி இருக்கும்ல, அதான் கொண்டு கொடுத்தேன் அப்படிங்கிறாங்க. ஏம்மா இவ்வளோ காலமாக அவங்க மதியம் இங்கே வந்து தான் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, கடையில் இருந்தால் கொஞ்சம் ரெஸ்ட்டு கிடைக்காது அப்படிங்கிறதா ஒரு ரெண்டு ஹவர் மதியம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போவாங்க எல்லோரும். இப்போ நீ அங்கே போய் சாப்பாடு கொடுக்கறனால அவங்க கடையிலே தான் இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. அத்தை நான் மறந்துட்டேன், நான் என்ன நினச்சேன்னா அவங்க வெளியில் வருவாங்க, அது போக பெட்ரோலும் வீணாக செலவாகும், அது போக வந்து அவங்களுக்கு வேலையும் கஷ்டப்படும், வேலையும் ஒழுங்காக நடக்காதுன்னு தான் அத்தை கொண்டு கொடுத்தேன் அப்படிங்கிறாங்க. ரொ கோமதிக்கு ரொம்பவே கடுப்பாக இருக்குது. என் புருஷன் ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி தான் இங்கே வந்து என்கிட்ட சந்தோஷமாக பேசுவார், அதையும் இந்த பிள்ளை கெடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கடுப்பாக இருக்காங்க. சரிம்மா அப்போ நான் சாப்பிட்டுக்கிறேன் நீ போ அப்படிங்கிறாங்க. இல்லை நான் சாப்பாடு போட்டு கொண்டு தரேன்னு சொல்லி போட்டு கொண்டே டைனிங் டேபிளில் வச்சிடுறாங்க. ரொம்ப கடுப்பாக இருக்குது கோமதிக்கு. சரிம்மா நீ போய்ட்டு வா நான் சாப்பிட்றேன் அப்படிங்கிறாங்க. இல்லை அத்தை நான் கூடயே இருக்கேன், நீங்கள் முன்ன பின்ன கேட்டிங்கன்னா என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீ போய் சாப்பிடுமா அப்படிங்கிறாங்க. அத்தை நான் சாப்பிட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்போ நீ ரெஸ்ட் எடுமா அப்படிங்கிறாங்க. இல்லை அத்தை நான் மதியம் தூங்குற பழக்கம்லாம் இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா கொஞ்சம் போய் ரூமில் இருமா நான் வரேன் அப்படிங்கிறாங்க. சரித்த அப்படின்ட்டு போகிறாங்க. மீனா சொல்கிறாங்க, என்னத்த அப்படிங்கிறாங்க. எனக்கு முடியலடி மீனா முடியல அப்படின்னுக்கிட்டு இருக்காங்க. ராஜி வந்துடுறாங்க காலேஜ்லேருந்து. என்னடி நீ நேரத்தில் வந்துட்ட அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி வந்து பாதியில் முடிஞ்சிட்டு அப்படிங்கிறாங்க. என்னத்த ரொம்ப ஒரு மாதிரி இருக்கீங்க, சாப்பாடெலாம் போட்டு வச்சுருக்கீங்க சாப்பிட்லையா அப்படிங்கிறாங்க. இல்லடி சரவணன் முன்னாடி போட்டு கொண்டு வச்சுருக்கா, நான் வேண்டான்னாலும் தாரா அவளுக்கு கட்டாயமாக. ஆ வீட்டில் உள்ளவங்க எல்லோரும் சாப்பிட வருவாங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு சாப்பிட்லான்னு நான் பார்த்தேன், இவ கொண்டு கடையில் சாப்பாடு கொடுத்துருக்கா அப்படிங்கிறாங்க. என்ன என்ன என்னத்தை சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாடி ஆமாம் அப்படிங்கிறாங்க மீனா ராஜியை பார்த்து. இங்கே மூணு பேருமே சிரிச்சுக்கிறாங்க. என்னடி இவ இப்படி பண்ணிகிட்ருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் பாண்டியன் வந்து வீட்டுக்கு வராரு. வந்தோடனே தங்கமயில் இதை பிடிமா அப்படிங்கிறாங்க. உடனே கோமதியும் நிற்கிறாங்க. எப்போவுமே என் வீட்டுக்காரர் என்ன பண்ண வேண்டியதாலும் என்கிட்ட தான் கொடுப்பாரு, இப்போ என்னன்னா அங்கே கொடுக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகமாக இருக்காங்க. உடனே அத்தை என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க மீனா. இல்லை என் வீட்டுக்காரர் எப்போ பண்டம் வாங்கிட்டு வந்தாலும் இது வாங்கிட்டு வந்தாலும் நீங்கள் வந்த பிறகு என்கிட்ட தானே தருவாங்க, இப்போ பாரு தங்கமயில்கிட்ட கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறாங்க. உடனே அத்தை யார் உபசரிப்பு அதிகமாக இருக்கோ அவங்கள்ட்ட தானே கொடுப்பாங்க, அவங்க தான் உபசரிப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏன் மீனா நான் வந்து வருஷ கணக்கில் நான் உபசரிக்கிறேன், ரெண்டு நாள் வந்தோன்னே மாறிடுவாங்களோ, எல்லோரும் காலத்துக்கு ஏற்றாப்புல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமாக இருக்காங்க. என்ன கோமதி என்ன ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்க. ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. சரி சரி மதியம் வந்து தங்கமயில் வந்து சாப்பாடு கொண்டு வந்துட்டா, அதே மாதிரி இன்னும் எல்லா நாளும் கொண்டு வந்தால் அங்கே வேலை நிறைய நடக்கும், தங்கமயிலால் இன்றைக்கி வியாபாரம் ஒரு ஐயாயிரம் எக்ஸ்ட்ரா தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட கோமதிக்கு ரொம்ப கடுப்பாகுது. பணத்தை விட அன்பு தான் பெரியது நாங்கள் நினச்சோங்க, உங்களுக்கு ரெஸ்ட் கிடைக்குமான்னு நினச்சோம், ஆனால் அந்த பிள்ளை வந்து நல்ல பேர் வாங்குறதுக்காக மதியம் சாப்பாடு கொண்டு அங்கே கொடுக்காள அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இந்த சூழ்நிலை இனிமேல் அவள் சாப்பாடு கொண்டு போட்டு நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. இப்படியா இருக்குது. உடனே காலை லைட்டாக நொண்டுறாங்க. இதை பார்த்து தங்கமயில் என்னமாம்மா என்ன செய்யுது அப்படிங்கிறாங்க. உடனே கோமதி சொல்கிறாங்க, கொஞ்சம் இரு நான் பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா என்ன செய்யுது அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா கால் வரும்போது கடையில் கொஞ்சம் பிசவிட்டு மூட்டையை தூக்கினோன்னா அது கொஞ்சம் பிசவிட்டு அப்படி இப்படிங்கிறாங்க. இல்லை மாமா நான் தைலம் தேய்ச்சி விடுதேன் அப்படின்னு சொல்லிட்டு தைலத்தை எடுத்து கொண்டு தேய்ச்சி விடுது. இதை பார்த்தோன்னே ஒரு இவர் சொல்கிறாரு, பாண்டியன் சொல்கிறாரு, பாத்தியா கோமதி இப்போ ஏற்பட்ட மருமக கிடைக்க நம்ம கொடுத்து வச்சுருக்கணும், நம்மளுக்கு வந்து சரவணனுக்கு பொண்ணு கிடைக்கல பொண்ணு கிடைக்கலன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தோம், இப்போ ஏற்பட்ட பொண்ணு கிடைக்க தான் நம்ம வந்து இவ்வளோ காலமாக தேடி இருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. கோம் உடனே தங்கமயில் சிரிக்கிறாங்க. சிரிச்சுக்கிட்டு இருக்கும்போது கோமதிக்கு அக்னி பறக்குது தலைக்கு மேலே. உடனே அத்தை அவங்க தலைக்கு மேலே தீ எரியுது அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாத்த அவ்வளோ வெக்கையாக இருக்குது உங்களுக்கு, இனிமேல் இனிமேல் அவ்வளோதான், நீங்கள் இந்த வீட்டில் டம்மி பீஸ் தான் அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்கிற அப்படிங்கிறாங்க மீனாட்ட. ஆமாத்த, இந்த வீட்டில் நம்ம டம்மி பீஸ் தான், இன்னும் சரியே வராது அப்படின்னுட்டு இருக்காங்க. தைலம் போட்டோன்னே பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு காலைல உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் தூங்குறதுக்கு போகிறாங்க. மொட்டை மாடியில் போய் கோமதி ரொம்ப கடுப்பில் ராஜி மீனா மூணு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா பழனி, என்னக்கா நீங்கள் கூட்டணி போட்டு பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற. ஒன்றும் இல்லைடா, வீட்டில் நடக்கிற கொடுமையை தான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. இல்லை அந்த தங்கமயில் பிள்ளை ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருக்கா அப்படிங்கிறாங்க. ஆமாக்கா, கடைக்கு சாப்பாடு கொண்டு வந்துட்டா, நாங்கள் மதியம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம் வீட்டுக்கு வந்தா மச்சான் எங்களை உரிச்சு வாங்கிட்டாரு பாருடா, இப்போ அந்த பிள்ளைக்கு தெரியுது சம்பாதிக்கணும்னு சொல்லி இந்த வீட்டிலே இருக்கீங்க, இந்த வீட்டு முன்னேற்றத்தில் உங்களுக்கு அக்கறை கூட இல்லைன்னு சொல்லிட்டு எங்களை பாடாப்படுத்திட்டா இருக்கா. தங்கமயில் ஏங்க அப்படி பண்ணுது, நாங்கள் தான் வீட்டில் வந்து மதியம் சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துவோமாக்கா, இவ்வளோ நாள் அப்படி தானக்கா ரெஸ்ட் எடுத்தோம், அந்த தங்கமயில் பிள்ளை ஏம்மா அப்படி பண்ணுது சொல்லுக்கா அப்படிங்கிறாங்க. நான் எப்படிடா சொல்கிறது, ஓவராக பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படி இப்படின்ட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் பாண்டியன் வந்து அம்மா எப்பா அப்படின்னு கிடக்காரு கால் வலியில். உடனே தங்கமயில் வந்து ரூமுக்குள்ளே போய் கால் அதுவாக அமுக்கிட்டு இருக்காங்க. சரி கோமதி தான் அமுக்குதாங்களா போல இருக்குன்னு சொல்லிட்டு பாண்டியன் நல்லா தூங்கிடுறாரு. சரி கோமதி பயங்கரமாக இருக்குது, நீ அமுக்குனால ரொம்ப சுகமாக இருக்குது, இவ்வளோ நாள் என் கை கால்லையும் நீ அமுக்குனது இல்லையா அப்படி இப்படின்னு இருக்காங்க. இங்கே தங்கமயில் நல்லா சூப்பராக காலை அமுக்கி தூங்க வச்சிட்ருக்காங்க. இந்த சூழ்நிலையில் மீனா மாடியிலேருந்து கீழே இறங்கி வந்துடுறாங்க. மீனா பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. சொன்னால ஆகா போயும் போய் மாமா காலெல்லாம் அமுக்க ஆரம்பிச்சிட்டாலே, இன்னுமே நம்ம அத்தை பாடு பெருஞ்சங்கலம் தான் போலையே அப்படின்னு சொல்லிட்டு நேராக அத்தை அத்தைன்னு ஓடுறாங்க மாடிக்கு. என்னடி நீ வேறு அப்படிங்கிறாங்க. அத்தை நீங்கள் டோட்டலாக முடிஞ்சீங்க அப்படிங்கிறாங்க. என்ன நான் முடிஞ்சேன் அப்படிங்கிறாங்க. உண்மையிலே நீங்கள் முடிஞ்சீங்க அத்தை, இன்னும் மாமா அவங்க சொல்ல கேட்கவே மாட்டாங்க, தங்கமயில் சொல்ல மட்டும்தான் கேட்பாங்க அப்படிங்கிறாங்க. உடனே ராஜி சிரிக்கிறாங்க. என்னக்கா சொல்கிற அப்படிங்கிறாங்க. வாங்க கீழே போய் பார்ப்போம் அந்த கண்கொள்ளா காட்சி அப்படிங்கிறாங்க. அங்கே போய் பார்க்குறாங்க. தங்கமயில் வந்து பாண்டியன் காலை அமுக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் ரொம்ப கோவமாக இருக்காங்க கோமதி. ஏய் தங்கமயில் என்ன பண்ணிட்டு இருக்க? அத்தை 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 பைய பேசுங்க, மாமா தூங்கிட்டு இருக்காங்கல்ல அப்படிங்கிறாங்க. உடனே நீ கொஞ்சம் வெளில வா அப்படிங்கிறாங்க. அத்தை நான் கூட கொஞ்சம் நேரம் அமுக்குனா தான் நல்லா தூங்குவாங்க, தூங்கிட்டாங்க பாருங்க அப்படிங்கிறாங்க. உடனே வெளில வாணி முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வராங்க. ஏய் உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, மாமாவுக்கு நீ கால் கை அமுக்கலாமா அப்படிங்கிறாங்க. எனக்கு அவங்க அப்பா மாதிரி தானே, அதான் காலை அமுக்குனேன் அப்படிங்கிறாங்க. உடனே இன்னும் அந்த அமுக்குதவெல்லாம் வச்சுக்காத அப்படிங்கிறாங்க. என்னத்த ஒரு மாதிரி பேசுகிறீங்க அப்படிங்கிறாங்க. உடனே இல்லை இல்லை சும்மா தான் பேசினேன் அப்படிங்கிறாங்க. உடனே சரவணன் வந்துடுறாரு. தங்கமயிலுங்க வா அப்படிங்கிறாங்க. வரமாமா அப்படின்னு சொல்லிட்டு பேரை தண்ணியை கொண்டு கொண்டு கொடுக்காங்க. உடனே ரொம்ப கோமதியாக இருக்குது. கோமதி ரொம்பவே கோபத்தில் இருக்காங்க. உடனே ராஜி சொல்கிறாங்க, என்னத்தை இப்போ இருக்க இருக்க போய் வந்து அந்த உங்கள் பெட்ரூமில் போய் கை கால் அமுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இன்னும் உங்களுக்கு அங்கே இடமே இல்லையத்தை அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாம், போகும்போதே தங்கமயில்கிட்ட தான் போயிட்டு வரேன்னு சொல்கிறாங்க, வரும்போது பண்டம் வாங்கி கொண்டு அங்கே தான் கொடுக்குறாங்க. அது போக அவ்வளோ பேருக்கும் சமைச்சு அவங்க தான் கொடுக்குறாங்க. மதியம் வந்து கடையில் நம்ம கடையிலேருந்து வந்துட்டு வீட்டில் மதியம் சாப்பிட்டு உங்கள்கிட்ட பேசி சிரித்து பேசிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ அதுக்கும் வழி இல்லை. இப்போ என்ன தான் நடக்க போகுதுன்னு தெரில. இந்த வீட்டில் நீங்கள் போக போக பார்த்தா நீங்கள் டம்மி பீஸ் ஆயிடுவீங்களோ அப்படிங்கிறாங்க. இங்கே கோமதிக்கு பயங்கர கடுப்பாயுது. ஏய் தங்கமயில் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போகிறாங்க. என்னம்மா என்னாச்சு அப்படிங்கிறாங்க. டேய் உன் பொண்டாட்டி ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்காடா அப்படிங்க. என்னம்மா பண்ணிட்டா அப்படிங்கிறாங்க. இல்லை வீட்டில் ஓவராக ஐஸ் வச்சுக்கிட்டு இருக்கா, இது என்ன நினச்சிட்டு இருக்கா, இன்னும் இருந்தால் ஒழுங்காக இருக்க சொல்லு அப்படிங்கிறாங்க. என்னம்மா செஞ்சுட்டா அப்படிங்கிறாங்க. இல்லை மதியங்கான்னு கடைக்கு சாப்பாடு கொண்டு போகிறா, இப்போ என்னன்னா உங்கள் அப்பா காலை கை காலை அமுக்கிக்கிட்டு இருக்கா, அவரும் சோறு சாப்பாடு தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னா என்னம்மா சொல்கிற அப்படிங்கிறாங்க. ஆமாடா, மதியம் கடைக்கு சாப்பாடு கொண்டு போயிருக்கா, அவங்க மதியம் அங்கே சாப் மதியம் அங்கே சாப் அங்கே சாப்பிட்டா ரெஸ்ட்டு கிடைக்காதுன்னு சொல்லி தான் இங்கே வந்து சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்காங்க. இவன் அங்கே சாப்பாடை கொண்டு போயிட்டு அவங்களுக்கு ரெஸ்ட்டு கிடைக்காம பண்ணுறான். அது போக என் வீட்டுக்காரர் கை காலை எப்படி அமுக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஏய் தங்கமயில், இதெல்லாம் தேவையில்லாத வேலையாக பார்க்குற, அவங்க மதியம் அங்கே சாப்பிட்டுட்டு அவங்க தான் வந்துட்டு இங்கே ரெஸ்ட் எடுப்பாங்களே அப்படிங்கிறாங்க. இல்லைங்க, அங்கே சாப்பிட்டு அங்கேயே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரெஸ்ட்டு கிடைக்குமேன்னு தான் செஞ்சேன், எனக்கு இப்படி தெரியல, இவங்க இங்கே மதியம் வீட்டில் இருந்து சாப்பிட்டா தான் வந்து அவங்களுக்கு ரெஸ்ட்டு கிடைக்கும்னு எனக்கு தெரியல. நான் நினச்சேன் அவங்களுக்கு பெட்ரோல் வேஸ்ட்டாக தானே போகுது, அது போக வர அது போக வந்துட்டு அவங்களுக்கு ரெஸ்ட்டு கிடைக்குமேனு தான் கொடுத்தேன். மாமா கூட இன்றைக்கி ஒரு ஐயாயிரரூவா லாபம் வந்துச்சுன்னு சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. ஏய் எங்கள் அப்பா அப்படி தான், லாபம் வருதான்னு தான் பார்ப்பார், ரெஸ்ட்டெல்லாம் பார்க்க மாட்டார். அதனால் மதியம் இந்த சாக்கை சொல்லியாவது வீட்டுக்கு வருவாங்கன்னு சொல்லி தான் எங்கள் அம்மா நினச்சிட்டு இருக்காங்க. தயவுசெய்து இனிமேல் இங்கே சாப்பாடு கொண்டு கொடுக்காத அப்படிங்கிறாங்க. சரி அத்தை, இன்னும் இங்கே சாப்பாடு அவங்க மதியம் வருவாங்க நானே கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாங்க. ஏண்டி என் புருஷனுக்கு என் பிள்ளைகளுக்கு என்ன சாப்பாடு கொடுக்க தெரியும், நீ மருமகளா மற்ற மருமகள் என்ன செய்வாங்களோ அதை மட்டும் செய் அப்படிங்கிறாங்க. தங்கமயில் ரொம்ப சோகமாக ஆண்டி இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் ரொம்ப சோகமாக இருக்காங்க. இன்னும் சரவணன் பின்னாடியே போகிறாங்க. இது நினைக்காத தங்கமயில், உங்கள் வீட்டில் இருக்க மாதிரி எல்லாருக்கும் பண்ணணும்னு நினைக்க, இந்த வீட்டு நடைமுறை வேறு மாதிரி இருக்குது, அதனால் இப்படி பண்ண வேண்டாம், அம்மாவே எல்லாருக்கும் சாப்பாடு வச்சு கொடுக்கட்டும், சமையல் வேலை அவங்க பார்த்துக்கட்டும், நீ முடிஞ்ச அளவு ரெஸ்ட் எடு அப்படிங்கிறாங்க. அப்போ தான் தங்கமயில் நினைக்காங்க, எல்லோரும் ரெஸ்ட் எடுத்தாங்க வச்சாங்க, எல்லோரும் வழக்கம் போல் இருந்தாங்க அப்படின்னா என் நகை கலரெல்லாம் பார்ப்பாங்க, இது வந்து தங்கம் மாதிரி தெரியலையேம்பாங்க, அதும்பாங்க இதும்பாங்க, என்ன செய்ய போகிறேன்னு தெரில. நம்ம அம்மா தான் சொன்னாங்க, எல்லார்ட்டையும் வந்து நல்ல மாதிரி நீ பழகு, பழகும் போது எல்லாரையுமே கையில் எடுத்துக்கோ, அப்படி கையில் எடுக்கும் போது உன்னை மீறி எதுவுமே பேச மாட்டாங்க, இந்த மூத்த மருமகளை மிஞ்சி இந்த வீட்டில் யாருமே கிடையாது அப்படிங்கிற நிலையை உருவாக்க சொன்னாங்களே, ஒரு வேளை வந்து நம்ம நிலமை தெரிஞ்சிருமோ, நம்ம நிலமை தெரிஞ்சால் நம்மளையும் சரவண மாமாவையும் பிரிச்சுருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகமாக இருக்காங்க. இனி என்ன நடக்கும் இந்த தங்கமயில் வாழ்க்கையில் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.